கொஞ்ச நேரம் அவர் பேசட்டும், நீங்க கேட்க முடியாத கொஞ்ச நேரம் கேட்பீங்களா? ஆண்டவரே நான் பேசிட்டு இருந்தேன் உங்ககிட்ட, ஆனா இப்ப நீங்க பேசுங்கப்பா. சொல்லுங்க பாப்போம், இப்ப நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே நான் உங்ககிட்ட பேசி பேசி என் தேவைகள், என் பிரச்சனைகள், என்னுடைய காரியங்கள், என்னுடைய ஆண்டவரே ஆசைகள், என்னுடைய நிந்தைகள், என்னுடைய வேதனைகள், என்னுடைய போராட்டங்கள் எல்லாவற்றிலும் செய்து ஆண்டவரே எல்லாவற்றையும் சொல்லி நேரமாயிடுச்சு ஆண்டவரே, நீங்க என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே, நீங்க என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே என்று சொல்லி இந்த நேரத்துல நம்ம எல்லா ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. உங்க கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், உங்க கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய ஆண்டவரே வார்த்தையில் பிழைக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்து நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வாய்ப்புகளை கொடுத்த அருமையான இந்த ஊழியத்தின் வேலையில் இருக்கிற அருமையான சிஸ்டருக்கும் ரெண்டு பேருக்கும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த ஊழியத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதான ஆவிக்குரிய தகப்பனார் ஐயா பாஸ்டர் மோகன் சில்லாசஸ் அவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இங்கே இந்த ஜெப மையத்திலிருந்து நல்ல தன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றிலும் இழந்து எல்லாவற்றையும் விட்டு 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 ஒரே ஒரு வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை இயேசுக்கு என்று அர்ப்பணின்னு சொல்கிற ரெண்டு ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. ஒன்று அல்பன்ஸ் அம்மா, இன்னொன்று அவங்க எலிசாம்பல். இவங்க இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் கையை தட்டி அவங்களுக்கு நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. எத்தனையோ பெண்கள் நல்லா இந்த வெயிலில் சிக்கனை சாப்பிட்டு, நான் ஓப்பனாக பேசுகிறேன், சிக்கனை சாப்பிட்டு நல்லா ஜூஸு குடிச்சு நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. ஆனால் இந்த நேரத்தில் அவங்கள வெயில் காடு மழைன்னு பார்க்காம ரெண்டு பேரும் நல்லா உழைத்து, ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, நல்லா உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுவும் இல்லாமல் தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருக்குறாங்க ஏசாப்பாக்கு. அல்லேலூயா. சரி, ஓகே, நீ நம்ம பார்ப்போம். சங்கீதம் 22வது அதிகாரம் 4வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 22:4. யாருன்னா ஒருத்தர் சத்தமாக வாசிங்க. சங்கீதம் 22:4. கூடுமானவர்கள் நானே வாசிப்போம், பட் இருந்தாலும் நீங்களே வாசிங்க.
எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள்.
சங்கீதம். எங்கள் பிதாக்கள் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்கள் நீர் விடுவித்தீர்.
நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர்.
யார் விடுவித்தது? இயேசு விடுவித்தார். அருமையானவர்களே, இன்னைக்கு நான் உங்களோடு கூட பேச போகிற வார்த்தை என்று சொன்னா, I will the hope, நம்பிக்கை குறித்ததான ஒரு ஜீவ வார்த்தை உங்களோடு கூட நான் பேச இருக்கிறேன். இந்த வார்த்தை எப்படிப்பட்டது?
2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக, பல வருடம் 2000 முன்பதாக என் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, எங்கள் பிதாக்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், ஆதலால் நாங்களும் உண்மையில் நம்பிக்கை வைப்போம். அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் வேத வார்த்தைகள் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் நற்கிரியை தேர்வனாக இருக்க வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்ன வார்த்தை அதே வார்த்தை தான் அந்த எழுதின ஆவியானவர் தான் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம்னா இந்த விடுதலை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். எப்படி இந்த விடுதலை என்றால் என்ன? இந்த விடுதலை நான் எப்படி பெற்றுக்கொள்ள போகிறேன்? இந்த விடுதலை ஒரு மனிதனுக்குள்ள வந்தால் எப்படி அதை செயல்படுத்த போகிறேன் என்று சொல்லி நான் பேச போகிறேன். அல்லேலூயா. போன வாரத்திலே கிட்டத்தட்ட ஒரு 40-45 பேர், ஒரு 300 பேர் இருக்கிற இடத்துல நான் பேசின பொழுது தந்த வார்த்தை நம்பிக்கை குறித்து அதே வார்த்தையை மீண்டும் ஒரு மறுபடியாக நான் உங்களிடத்துல பேச போகிறேன். அல்லேலூயா. நான் அந்த வார்த்தையை நான் பேசின பொழுது ரெண்டு நபர்கிட்ட ரெண்டு விதமான ஒரு வார்த்தையை நான் பேசினேன். நம்பிக்கை, நம்பிக்கை ஒரு மனிதனுக்குள்ள வந்தால் அது உற்சாகத்தை மூட்டுகிறது. அந்த உற்சாகத்தின் விதமாக ஒரு மனிதன் எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் தன்னை போல இருக்கிற தன் சிருஷ்டியாய் நினைச்ச தன் தோற்றத்துக்குள்ளாக உருவாக்கப்பட்ட மனிதனை, நண்பனை அந்த வார்த்தை விடுதலை செய்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பிக்கை வைத்தார்கள், நீர் அவர்களை விடுவித்தீர். ஆவியானவரும் தெய்வமாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைன்னு சொன்னா அப்போ அவங்க நம்பிக்கை அவங்க மேல இருக்கிறது. அப்போ பாருங்க, அந்த நம்பிக்கை எப்படி நம்பினாங்கன்னா சூழ்நிலை இல்லாம போதும் நம்பினாங்க. அது நிறைவேறுமா அப்படின்ற சூழ்நிலை எல்லாவற்றிலும் காட்டும் போதும் தன் தேவனாகிய கர்த்தரை நம்பினார்கள். அல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 34:8 வாசிங்க. பழைய ஏற்பாட்டிலே பக்கம் 689. பக்கம் சொல்றேன், பக்கம் 689.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அடுத்து வாசிங்க.
அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற நம்பிக்கை மனுஷன் பாக்கியவான்.
யார் மேல் நம்பிக்கை? அவர் மேல். மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இந்த நம்பிக்கை முதலாவது பார்த்த உம்மை நம்புவேன். இரண்டாவது காரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உம்மை நம்புவேன். அவரை நம்புகிறதால் என் ஜனமே பாக்கியவதி, என் ஜனமே சகோதரா சகோதரியே, இந்த வேளையில கர்த்தர் உனக்கு சொல்கிற வார்த்தை என்று சொன்னா நீ பாக்கியவான். எல்லாம் கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாருங்க, நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. அல்லேலூயா. நான் கூட உண்மையிலே என்ன வந்தவர் ரொம்ப பயந்துட்டேன். நான் என்ன ஆண்டவரே, ஒருவேளை ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஜபம், என்ன ஆண்டவர் நான் எதனா பாவம் செஞ்சேனா, இல்லை ஏன் ஜபம் குறைவா, அதே 2-3 தான் இருக்கிறாங்களே, இல்லை வெயில்னால வரலையா? அல்லேலூயா.
ஏசப்பா எங்கெங்கெல்லாம் கூடுனாரோ மழையில கூடி இருக்கிறாங்க, வேத்துல இருக்கு, வெயில்ல கூடினாங்க. எனக்கு அப்படியே உக்காந்து ஜெபம் பண்ற ஒன்றும் முடியல, வரும்போதே சப்புன்னு ஆயிடுச்சு. அல்லேலூயா. நெருப்புல தண்ணி ஊத்துற கதை. ஆனா இருந்தாலும் அதே அபிஷேகம் தான். அல்லேலூயா. 300 பேர் இருந்தாலும் அதே அபிஷேகம் தான், 2 பேர் இருந்தாலும் அதே அபிஷேகம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை அப்போ நான் ஜெபம் பண்ணிட்டு வந்து என்ன ஆண்டவர் சொன்னேன், ஆனா என் தேவனாய் கர்த்தர் சொன்னார் ரெண்டாகிலும். அல்லேலூயா. இங்க இருக்கிறவங்கள ஒருத்தராவது எழுப்புதல கர்த்தர் பயன்படுத்துவார். அல்லேலூயா. எழுப்புதல பயன்படுத்துவார். I will give it to me in the name of Jesus. அல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய காலத்தை தேவனுக்காய் கொடுக்கும் பொழுது லாத்தி தவஞ்சு. அல்லேலூயா. உன்னை பரலோகத்தை நித்தியராய் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அதை வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையான மனுஷன் பாக்கியவான்கள்.
அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இந்த வசனத்தை தியானிக்கும் போது ரெண்டு காரியத்தை கர்த்தர் சொன்னார். என்னன்னா, அதாவது அவர் மேல் நம்பிக்கை. இப்ப ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்து அந்த கானான் தேசத்துக்கு போகும்படியாக, அதாவது நெகேமியா நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து தேவன் மேல இருக்கிற அந்த அன்பினால, அதாவது ஆலயத்தை கட்டினாங்க, ஒட்டு அந்த அலங்கத்தை கட்டல. இப்போ ஒரு வீட்டை கட்டிட்டு கிராமத்துல, இங்க பரவாயில்ல, கிராமத்துலலாம் கோழி வரும், நாய் வரும், எதா இருந்தாலும் வரும், பயங்கர டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனாலே பக்கத்துல அக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை, குழ சண்டையை விட உங்க மாடு வந்து இதை கடிச்சிச்சு, உங்க கோழி வந்து இந்த தோட்டத்தை கலைச்சு. அல்லேலூயா. அதுதான் அதே மாதிரி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நெகேமியா நாட்கள்ல அந்த சிறை அந்த அடிமையா கொண்டு போன பாதி ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, தேவன் மேல வந்த அந்த அன்பினால, அந்த நம்பிக்கையினால என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சபையை, அதாவது அலகத்தை, அதாவது எருசலேமின் அலங்கத்தை கட்டினாங்க, சபையை கட்டினாங்க, அலங்கத்தை கட்டவில்லை. அப்பதான் பக்தனாகிய நெகேமியாவுக்கு இந்த வார்த்தை வந்தது. அவன் போய் 52 நாட்கள் எல்லாமே கட்டி முடிச்சான். சரி, ஓகே, அது இருக்கட்டும். அப்போ இந்த நம்பிக்கை ஒரு மனிதனை தேற்றுகிறது. சொல்லுங்க, ஒரு நம்பிக்கை மனிதனை தேற்றுகிறது. அல்லேலூயா. முதலாவது 2 பாயிண்ட். நம்பிக்கை எப்ப தேவைப்படுதுன்னா, அதாவது உடைந்து போன நேரத்துல, அதாவது இப்போ ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப எதுவுமே இல்லை, அப்புறம் உடைஞ்சு போன நேரம், ஒரு எல்லாமே இல்லை, இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படியே ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை வந்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? நம்பிக்கையான ஒரு வார்த்தை வந்தா அப்படியே சூப்பரா இருக்கும். அல்லேலூயா. அந்த டைம்ல காசு பணம் கூட தேவையில்ல. நம்ம அப்படியே ஒரு உடைஞ்சு போன நேரத்துல, பிரதர் வாங்க நான் இருக்கிறேன் உங்க கூட, சகோதரி வாங்க உங்க கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வார்த்தை இருக்குது, அந்த நம்பிக்கையான வார்த்தை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, உண்மையில நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப பார்த்தோம் ரெண்டு காரியத்தை. அப்போ பாத்தீங்கன்னாக்கா அவர் மேல் நம்பிக்கை ஒரு மனிதனை விடுதலையாக்குகிறது, உயிர்ந்த எலும்புகளை தேற்றுகிறதாய் மாற்றுகிறது. வாசிங்க சங்கீதம் 71.